ஹரி ஓம். திடீர்னு குருவாயூர் கிளம்பி வந்தோம். ரொம்ப அழகான தரிசனம். அதிலிருந்து சில காட்சிகள் உங்களுக்காக, எல்லாருக்காகவும் பிரார்த்தனை.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய். இன்னைக்கு குருவாயூர்லேருந்து ரொம்ப அழகாக இருபத்தி ஆறு பன்னிரெண்டு இருபத்தைந்து நம்ம வந்து குருவாயூர் பூலோக வைகுண்டம் குருவாயூரில் இருக்கோம். அழகாக டான்ஸ் ப்ரோக்ராம் நடந்துருக்கு குழந்தைகளது பூந்தானம் ஆடிட்டோரியமில். அங்கே குருவாயூரப்பன் ஆடிட்டோரியம்ல ப்ரோக்ராம் நடந்துட்டு இருக்கு. சந்தியா தீபம் இங்கே தெளிச்சாச்சு. அழகாக ஓம் நமோ பகவதே வாசுதேவாயன்னு எல்லாருடைய ஆயுள் ஆரோக்கிய சௌக்கியத்துக்காகவும் பக்தி ஞான வைராகியத்துக்காகவும் பிரார்த்தனை பண்ணியாச்சு. உள்ள அப்படியே கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கேசவகந்தம் தெரியும். எல்லா திருநடை கிருஷ்ணலீலா பெயிண்டிங்ஸ் நிறைய பேர் காத்துன்னு இருக்கா தரிசனத்துக்காக. எங்கே பார்த்தாலும் பக்த ஜனங்கள் தான். நாராயண சரஸ் என்று அறியப்படுகின்ற அழகான திருக்குளம். குருவாயூரப்பனுடைய அடைக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்கே குளித்து விட்டு செல்வது வழக்கம்.
ஹரி ஓம். இன்னைக்கு ரொம்ப அழகான விஷயம் நடந்தது. ஆக்சுவலாக கிருஷ்ணனை பார்த்துட்டு கணபதி பக்கத்தில் போகிறச்சு நல்ல கும்பல். உள்ள பகவானை போய் எட்டி அப்படி பார்க்கலாம் அப்படின்னு நிற்கிறச்சு கருவறையிலேருந்து ஒரு நம்பூதிரி வந்தார். ஆக்சுவலாக உள்ளே உட்காந்து பூஜை பண்ணிட்டு இருக்கார் ஒரு நம்பூதிரி. அவர் நேராக அங்கேருந்து வெளில வந்தார். கையை நீட்டுங்கன்னார். என் கையில் பிரசாதத்தை போட்டு சரஸ்வதி மண்டபத்துக்குள்ளே நுழைஞ்சிட்டார். அப்படியே மெய் சிலுத்து போயிடுது. நிஜமாவே இதை எதிர்பார்க்கல. ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா. ஹரி ஓம். இன்னைக்கு குருவாயூரப்பனுடைய அலங்காரம் ரொம்ப அழகான வெண்ணெய் கண்ணன். ரெண்டு காலையும் நல்லா அழகாக அப்படியே பக்கவாட்டில் வச்சுட்டுருக்கு. கையில் வெண்ணெயை எடுத்துட்டு கிருஷ்ணன் என்னமோ அம்மா கிட்டேருந்து வாங்கிட்டு அவசர அவசரமாக ஓடி போகிற மாதிரி, நடந்து போகிற மாதிரி அழகாக ரெண்டு கால்களையும் பக்கவாட்டில் வச்சுருக்கு. எப்பொழுதுமே நம்ம வந்து சேர்த்து வச்சு தானே பார்ப்போம் ரெண்டு திருக்கால்களும். அந்த அழகான ரெண்டு சரண கமலங்களும் சைடில் என்னமோ நடந்து போகிற மாதிரி ரொம்ப அழகான அலங்காரம். எப்பொழுதும் போல் அந்த உண்டை மாலை, அழகாக திருமுடி மாலை. இன்றைக்கி ரொம்பலாம் மணியெல்லாம் போட்டுக்கல, ரொம்ப அழகாக இருக்கார், ரொம்ப அழகாக இருக்கார். கழுத்தில் பதக்கத்தை போட்டுன்னுட்டு நம்மளை பார்த்து சிரிக்கிற அந்த சின்னஞ்சிறு வெண்ணெய் கண்ணன் நமக்கு எல்லாருக்கும் ஆயுள் ஆரோக்கிய சௌக்கியத்தை கொடுக்கட்டும்னு மனசார பிரார்த்தனை பண்ணுறோம். ராதே கிருஷ்ணா.